உறவுகள் அனைவருக்குமே வணக்கம்.
நேற்று
அண்மை நாட்களில் பார்த்தீங்கன்னா வவுனியா வைத்தியசாலையில் அந்த சிசு ஒன் ஒன்றினுடைய அந்த மரணம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா பலரும் வந்து பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
என்னென்னு ஃபோட்டோ வேலை செய்யலை, நாளைக்கு வந்து
நீதிமன்றத்தில் வழக்குகளோடு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த மரணத்தில் வந்து சந்தேகம் இருப்பதாகவும் வைத்தியர்களினுடைய அந்த அசண்டையினம் காரணமாகத்தான் அந்த மரணம் இடம்பெற்று என்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா பெற்றார்களின் சார்பிலிருந்து குற்றம் சாட்டப்பட்டிருந்தது.
நான் நேற்றைய தினம் போயிட்டு அந்த ஃபோட்டோ காப்பி
அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் வழக்குகள் போய் கொண்டிருக்குது.
நானும் வந்து இந்த
பரிசோதனைக்காக, அதாவது அந்த சிசுவினுடைய பரிசோதனைக்காக, உடற்கூற்று பரிசோதனைக்காக கொழும்பிற்கு பார்த்தீங்கன்னா ஆய்வுக்கெல்லாம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையில் நீதிமன்றத்தில் வழக்குகள் போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த சிசுவினுடைய தாய் பார்த்தீங்கன்னா மருத்துவ சிகிச்சைகளை முடித்து கொண்டு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வைத்தியசாலையிலேருந்து வெளியேறி இருக்கிறார்.
கடைசி இறுதியாக எடுத்த அதாவது ஃபோட்டோ வேறு ஒரு பேரில் வேறு ஒரு
அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த சிசுவினுடைய தாய்க்கு கொடுக்கப்பட்ட அந்த மருத்துவ அறிக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த பெயர்கள் வந்து மாற்றம் அடை மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது.
அதாவது
அந்த அந்த பெண்ணினுடைய பெயர் அல்ல அந்த இடத்துல இருப்பது வந்து வேறு ஒரு நபரினுடைய பெயரை போட்டு அந்த இடத்துல அறிக்கை கொடுத்திருக்கிற அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய கணவர் பார்த்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்.
அனைத்து
அது தொடர்பாக தொடர்ந்து வார காணொலியை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
உள்ளார். கடைசி இறுதியாக எடுத்த மூன்று ரிப்போர்ட் வேறு ஒரு பேரில், என் மனைவியும் பேரில் இல்லை, வேற ஒரு ஆளோட பேரில்.
அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ல வந்து அவருடைய பேர் குறிப்பிடாமல் பிரிதொருவருடைய பெயர், இன்னொருத்தர் பேர்ல அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. வவுனியா ஏழாம் ஓட்டுல வந்து மருத்துவ கொலை, மருத்துவ கவனக்குறைவால் ஏற்பட்ட அந்த மருத்துவ கொலையினுடைய அந்த பிள்ளையினுடைய தாய் வந்து இப்ப மருத்துவ சாலையிலிருந்து ஆஹ் மருத்துவர்கள் வந்து அவருடைய மருத்துவ எல்லாம் நிறைவுற்றதாக சொல்லி அவரை வெளியே போங்கன்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க, வெளியே அனுப்பி இருக்கிறாங்க. உங்களோட ரிப்போர்ட் எல்லாம் சரி, இப்ப நீங்க வெளியே போங்கன்னு சொல்லி. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அந்த தாய் ஆஹ் அவருடைய அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ல வந்து அவருடைய பேர் குறிப்பிடாமல் பிரிதொருவருடைய பெயர், இன்னொருத்தர் பேர்ல அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த திரையில அந்த பேர் தெரியுது. இப்ப இந்த அவங்க அந்த கணவர் பிரசாந்த், தம்பி பிரசாந்த் வந்து இந்த விவரங்களை எனக்கு வீடியோ மூலமாக அனுப்பி இருக்கிறார். அவளை விவரங்களையும் சொல்லுகிறார். ஆனா இதை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லி என்னிடம் கேட்டிருக்கிறார் பிரசாந்த்.
வவுனியா வைத்தியசாலை பணிப்பாளருக்கு, உங்களோட வைத்தியசாலை தான் என் மனைவியை ஏழாம் வார்டில் பிரசவத்திற்காக அட்மிட் பண்ணியிருந்தேன். அட்மிட் பண்ணி குழந்தையும் உயிரையும் பறி கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் அந்த மெடிக்கல் மெடிக்கல் ரிப்போர்ட் என்னென்னா, நீங்கள் அந்த குழந்தை இறந்ததுக்கப்புறம் என் மனைவியோட பெட்டில் மட்டும் அந்த ரிப்போர்ட்களை வைக்கிறதில்ல. ஆனால் மற்ற தாய்மார்களோட பெட்லெல்லாம் ரிப்போர்ட்டை வைக்கிறீங்க. என் மனைவியோட பெட்டில் மட்டும் நீங்கள் டாக்டர் வந்தால் கையோடு எடுத்துகிட்டு வந்து அதை என்னமோ மார்க் பண்ணுறதெல்லாம் இப்போ செய்துட்டு திரும்ப கொண்டு போயிட்டு அவங்க வைத்தியரோட அந்த மேசையிலேயே வச்சிடுறீங்க. வச்சுருந்து நேற்று அன்னைக்கு டிக்கெட் வெட்டும்போது கூட அந்த ரிப்போர்ட்டை கேட்கும்போது ரிப் நீங்கள் சொன்னீங்க என்னென்னா, ஃபோட்டோ காப்பி மீன் வேலை செய்யலை, நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்து பெற்றுக்கொள்ள சொல்லி. நான் நேற்றைய தினம் போயிட்டு அந்த எனது மனைவியின் மெடிக்கல் ரிப்போர்ட்டை கேட்கும்போது ஃபோட்டோ காப்பி அடிக்க போயிருக்காங்க, வந்தோன்னே தாரேன்னு சொன்னீங்க. நேற்றைய தினம் நானும் அந்த த உட்காந்துருந்து அந்த தாதியர் திரும்ப கொண்டு வந்து கொடுத்தா அதுவும் மூன்றே மூன்று ரிப்போர்ட், கடைசி இறுதியாக எடுத்த மூன்று ரிப்போர்ட், அதாவது அதுவும் ஃபோட்டோ காப்பி வேறு ஒரு பேரில், என் மனைவியும் பேரில் இல்லை, வேற ஒரு ம ஆளோட பேரில் மனைவிக்கு இதய நோய் இருக்குது, கல்லீரல் பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு ரிப்போர்ட் வந்து எனக்கு தந்தீங்க. நான் நேற்றைய தினம் மேலதிகமாக ப்ரைவேட் அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த இதய நோய் க கல்லீரலுக்கு அனைத்து அனைத்து விதமான பரிசோதனையும் செய்து செய்து எனது மனைவி நலமாக உள்ளார், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்று வைத்தியர் கூறினார்கள். அதற்கான ஆதாரங்களையும் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் என் கையில் தந்தாங்க. இது வந்து ஏன் இந்த எங்களோட ரிப்போர்ட்டை மட்டும் இப்படி மறைச்சி ஒளிச்சு வைக்கிறீங்க, என்ன காரணம்? உங்கள் மேலே தப்பு இல்லாட்டி என்னத்துக்காக ஒழிக்கிறீங்க? இப்போ நீங்கள் இந்த ரிப்போர்ட் எங்களோட கையில் எப்போ தருவீங்க? உங்களோட மனசியா மனசாட்சியோடு சொல்லுங்கள்.
ஏழாம் ஓட்டினுடைய மருத்துவ அசட்டை இனத்தால, கவன இனத்தால அந்த சிசு இறந்தது மட்டுமல்லாம இந்த தாயினுடைய மருத்துவ ரிப்போர்ட்டும் மாற்றப்பட்டிருக்கிறது. அல்லது பிழையான ரிப்போர்ட் பிழையான ரிப்போர்ட்டும் வந்திருப்பதா சந்த இது இவங்க சொன்ன இவ்வளவு டெஸ்டிங் வெளியெடுத்த போது இந்த பிரச்சனை ஒன்றும் வெளியே உள்ள பிரைவேட்டா எடுத்த டெஸ்டிங்ல இல்லையே. அப்ப எது உண்மை எது பொய்? அப்ப இதே தானே அடுத்த ஆட்களுக்கு தொடர்ந்து நீடிக்க போகிறது. இவ்வளவு பிரச்சனை நடந்தும் நீதிமன்றத்துல வழக்கு இப்ப போய் கொண்டிருக்கிறது. பிரேத அந்த உடற்கூட்டு பரிசோதனை அறிக்கை கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது சிசுவினுடைய. ஆகவே இப்படியான நிலைமைகள் இவ்வளவு நடந்தும் இந்த வைத்தியசாலை நிர்வாகம், பிரசாந்த் பாதிக்கப்பட்ட தரப்பு அதைத்தான் கேட்கிறாங்க. இந்த வைத்தியசாலையுடைய பணிப்பாளர், இந்த வைத்தியசாலை நிர்வாகம் ஏன் இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல? ஏன் ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு இன்னும் போக இல்லை? இந்த இன்வெஸ்டிகேஷன் தொடர்பில் ஏன் அவர்கள் பொது வழியில் சொல்லுவதற்கு தயங்குகிறார்கள், அல்ல சொல்லுவதற்கு மறுக்கிறார்கள், அல்லது இன்வெஸ்டிகேஷன் ஏன் இவர்கள் நடத்தவில்லை? இது பாரிய ஒரு பிரச்சனையாக போய்கொண்டிருக்கிறது. ஆகவே வவுனியா மாவட்ட மக்கள் நீங்க இதை பார்த்துட்டு கண்ணை மூடிக்கொண்டு நீங்க போவீங்களாக இருந்தால் இன்னும் ஒரு கொலை, இன்னும் ஒரு மருத்துவ கொலை இடம்பெற போவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆகவே தயவு செய்து கொஞ்சம் கருத்துல எடுங்க. இதை ஒரு இன்னும் ஒரு ஒரு மருத்துவ ரிப்போர்ட்டே மாற்றப்பட்டிருக்கிறது, வேறொரு பேர்ல மருத்துவ ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மக்களினுடைய பார்வைக்கு, மக்களினுடைய கவனத்திற்கு.